இந்த இடத்த வந்து பார்க்கணும். அவ்வளோ சூப்பராக இருந்த இடமே. அவ்வளோ பசங்க வந்து இங்க குளிச்சு நேராக என்ஜாய் பண்ணுங்க, லைஃப் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அவ்வளோ சூப்பரான இடம் தான் இந்த பொன்னியாறு. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்கு பார்த்தீங்கன்னா, கண்டரக்கோட்டை பக்கத்தில் பாலம் ஏறலாம், அது பக்கத்தில் வழி இருக்குது, அந்த பக்கம் வரலாம். பொன்னியாறுன்னு சொல்லுவாங்க. அந்த பொன்னியாறு லொக்கேஷனில் போட்டாலே உங்களுக்கு பொன்னியாறுன்னு காட்டும். அவ்வளோ அருமையான இடம். இந்த இடத்துல வந்து உங்களுக்கு பார்த்தா தெரியும், அங்கே ஃபிஷிங் பண்ணுறாங்க தெரியுதா, அங்கே ஃபிஷ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இந்த இடம் சூப்பராக இருக்கும். இந்த இடமே எங்களுக்கு சொர்க்கங்க.
ஒண்ணுமே சொல்லல. ஒன்றா
இந்த இடத்த வந்து பார்க்கணும். அவ்வளோ சூப்பராக இருந்த இடமே. அவ்வளோ பசங்க வந்து இங்க குளிச்சு நேராக என்ஜாய் பண்ணுங்க, லைஃப் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அவ்வளோ சூப்பரான இடம் தான் இந்த பொன்னியாறு. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்கு பார்த்தீங்கன்னா, கண்டரக்கோட்டை பக்கத்தில் பாலம் ஏறலாம், அது பக்கத்தில் வழி இருக்குது, அந்த பக்கம் வரலாம். பொன்னியாறுன்னு சொல்லுவாங்க. அந்த பொன்னியாறு லொக்கேஷனில் போட்டாலே உங்களுக்கு பொன்னியாறுன்னு காட்டும். அவ்வளோ அருமையான இடம். இந்த இடத்துல வந்து உங்களுக்கு பார்த்தா தெரியும், அங்கே ஃபிஷிங் பண்ணுறாங்க தெரியுதா, அங்கே ஃபிஷ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இந்த இடம் சூப்பராக இருக்கும். இந்த இடமே எங்களுக்கு சொர்க்கங்க.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.